தீர்மானங்களை வாசிப்பதற்கு மா மாவட்டத்தினுடைய தலைவர், பொருளாளர் உள்ளிட்ட மா மாவட்டத்தினுடைய துணை பொறுப்பாளர்கள் வருகிறார்கள். முதல் தீர்மானத்தை tirunelveli மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் தலைவர் கண்ணியத்திற்குரிய மௌலானா ஷேக் மீரான் மிஸ்பாஹி அவர்கள் வாசித்து தொடங்கி வைக்கிறார்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அருமையான பெருமக்களே, நீண்ட நெடிய நேரம் காத்திருந்து tamilnadu ஜமாத்துல் உலமா சபை நாடு tamilnadu முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் வக்ஃபு திருத்த சட்டத்தை கண்டித்து நடைபெறுகின்ற அனைத்து மாவட்டங்களுடைய தலைநகர்களிலும் நடைபெறுகின்ற இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் nellai மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைவர் என்ற அடிப்படையில் உங்களுக்கு நான் நன்றியை கூறிக்கொண்டு, அண்மையில் ஒன்றிய அரசு நிறைவேற்றியுள்ள வக்ஃபு திருத்தச் சட்டம், அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ள வழிபாட்டு உரிமைகளுக்கும் தனி மனித உரிமைகளுக்கும் எதிரானது. இந்திய முஸ்லிம்களை வேட்டையாடும் கெடுநோக்கம் கொண்டது. முஸ்லிம்களை தனிமைப்படுத்துவதை இலக்காக கொண்டது என்று உறுதியாக நம்புகிறோம். இச்சட்டத்தை கொண்டு வந்ததற்கு ஒன்றிய அரசு கூறும் காரணங்கள் ஏற்கத்தக்கவை அல்ல. குடியுரிமை திருத்தச் சட்டம், முத்தலாக் தடை சட்டம், காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து ரத்து என சிறுபான்மையினருக்கு எதிராக தொடர்ந்து ஓர வஞ்சனையோடு சட்டங்களை இயற்றி வரும் ஒன்றிய அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் என்று ஒன்றிய அரசை இந்த மாநாட்டின் வழியாக வலியுறுத்துகிறோம். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
தீர்மானம் ரெண்டு. tamilnadu சட்டமன்றத்தில் வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றிய tamilnadu அரசுக்கும் tamilnadu முதலமைச்சர் திரு மு க stalin அவர்களுக்கும் தீர்மானத்தை ஆதரித்த எதிர்கட்சிகளுக்கும் உளங்கனிந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தீர்மானம் பாசிசத்துக்கு எதிரான தத்துவ போரில் வெற்றி கனியை பறிப்போம் என்கிற புதிய நம்பிக்கையை இந்திய மக்களின் இதயங்களை விதைத்துள்ளதை எண்ணி பெரும் மகிழ்வு கொள்கிறோம். இந்த தீர்மானத்தை பாஜக அல்லாத எல்லா கட்சிகளும் ஆதரித்துள்ளதன் மூலம் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியை அரசியல் ரீதியாக தனிமைப்படுத்தி இந்தியாவுக்கு tamilnadu வழிகாட்டுகிறது. பாஜக அல்லாத கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் தமது சட்டமன்றங்களில் இதுபோன்ற தீர்மானங்களை நிறைவேற்றுவதோடு இதுபோன்ற கருப்பு சட்டங்களை எங்கள் மாநிலங்கள் நாங்கள் செயல்படுத்த மாட்டோம் என்று அறிவிக்க வேண்டுகிறோம். நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.
தீர்மானம் மூன்று. மக்களாட்சி தத்துவமும் மதசார்பின்மையும் பேராபத்துக்கு ஆளாகி நிற்கும் இந்த நெருக்கடியான சூழலில் சிறுபான்மையினருக்கு எதிராக ஒன்றிய அரசின் பெரும்பான்மைவாத பாசிச போக்கினை கண்டித்து பாராளுமன்றத்தில் துணிச்சலாக மாபெரும் கருத்துப்போர் ஒன்றை நடத்தி இந்திய மக்களின் மனச்சாட்சியாக எதிரொலித்த குரல் கொடுத்த ஐஎன் டி இந்தியா கூட்டணி உறுப்பினர்கள் அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்தியா இந்தியா கூட்டணி.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
தீர்மானம் நான்கு. வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ள அரசியல் கட்சிகள், சமுதாய அமைப்புகள், தனி நபர்கள் ஆகியோருடைய முயற்சிகளை வெகுவாக பாராட்டுகிறோம்.
வாசிட்டேனா?
இவ்வழக்கில் தேவையான ஒத்துழைப்புகளை tamilnadu ஜமாஅத்துல் உலமா சபையின் சட்டக்குழு வழங்கும். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். நம்பர் சொல்லுங்க.
தீர்மானம் ஐந்து.
ஜஸாக்கல்லாஹ், ஜஸாக்கல்லாஹ். கொண்டு போங்க.
ஆன்மீகத்தின் தொட்டிலாகவும் அறநெறியின் சோலையாகவும் திகழ்ந்து திகழ்ந்து வந்த இந்திய தேசத்தை மத வெறியின் வேட்டையாக மாற்றும் வண்ணம் சிறுபான்மையினருக்கு எதிராக வெறுப்பு பரப்புரையை நிறுவப்படுத்தி குடிசை தொழிலை குடிசை தொழிலை போய் அதை நாடெங்கிலும் நிறுவி நடத்தி வருகின்ற சதான சம சனாதன அமைப்புகளின் தீய கரங்களிலிருந்து சிறுபான்மையினரை காப்பாற்ற எல்லா மாநில அரசுகளும் இந்த சிறப்பு சட்டங்களை இயற்ற வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
டெக்காடா.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
தீர்மானம் ஆறு. சமூக ஊடகங்களிலும் அரசியல் மேடைகளிலும் சிறுபான்மையினருக்கு எதிராக வெறுப்பு பரப்புரை செய்து சமூக நல்லிணக்கத்தை கெடுத்து மக்கள் மனங்களில் நஞ்சை விதைத்து சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கும் தீய சக்திகளை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க ஏதுவாக சிறப்பு புலனாய்வு பிரிவு பிரிவு ஒன்றை மாநில அரசுகள் அமைக்க வேண்டும் என்று கவலையோடும் அக்கறையோடும் வலியுறுத்துகிறோம் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
நன்றி உரை. நீங்க ஓதுங்க.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். நன்றி. நன்றியுரை மாவட்ட பொருளாளர் கசாலி ஹசரத் அவர்கள். ரெண்டு வார்த்தை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், மாலை ஐந்து மணியிலிருந்து இதுவரையிலும் நடைபெற்ற நமது nellai மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக நடைபெற்ற இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து மிக அமைதியாகவும் நல்லபடியாகவும் பொறுமையாகவும் காத்து உட்கார்ந்த உங்கள் அத்துணை பேருக்கும், மேடையில் வீற்றிருக்கக்கூடியவர்கள், பேச்சாளர்கள், பேச்சை கேட்க வந்தவர்கள் அனைவருக்கும், குறிப்பாக இதற்கெல்லாம் யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதிலும் குறிப்பாக ஒளி ஒளி அமைத்து கொடுத்த, அதிலும் குறிப்பாக எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த காவல்துறை அதிகாரிகளுக்கு மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் எங்கள் மாவட்ட ஜமாத், அதோடு மட்டுமில்லாமல் எங்களுக்கு முழு ஆதரவும் கொடுத்து இந்த இடத்திற்கு அனுமதி கொடுத்து முழு ஒத்துழைப்பும் கொடுத்த இந்த காதர் அவுலியா பள்ளிவாசலுடைய நிர்வாகம், இங்கு பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், இமாம், முஅத்தின் உள்பட அனைத்து பணியாளர்களுக்கும் nellai மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறோம்.
வாங்கலாம் வாங்கலாம்.
ஜஸாக்குமுல்லா ஹைரன் கசீரன் ஃபித்தாரைன் ஷெரீஃபைன். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நிறைவாக துஆ முகமது அலி அன்வாரி.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين.
اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما وتفرقنا من بعده تفرقا مباركا معصوما. لا تجعل اللهم فينا ولا منا ولا معنا ولا من يتبعنا شقيا ولا محروما. اللهم اكفنا شر الظالمين واجعلنا من فتنة هذه الدنيا سالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا اغفر لنا وارحمنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
அஸ்ஸலாமு.
சரியாக பத்து மணிக்கு இஷா ஜமாஅத் நடைபெறும். பத்து மணிக்கு ஜமாஅத் நடைபெறும்.